என் இனிய வலைதள பிரியர்களுக்கு எனக்கு தெரிந்த சமூக பிரச்சனைகளை உங்களிடம் பகிர்ந்து வந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் எனக்கு தெரிந்த சீர்கேடுகளை உங்களிடம் எடுத்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு சொல்வது என்ன நியாயம் இன்று. இது என்னடா வித்தியாசமாக இருக்கிறது தலைப்பு என்று உங்களுக்கு தோன்றக்கூடும். அதுவும் ஒருவித நியாயம்தான். ஆனாலும் இந்த கவிதையை படித்து முடித்து அதன் முடிவான வரியில் இதற்கான பொருள் உங்களுக்கு ஏறக்குறைய புரிய வரும். இதன் தலைப்பு சொல்வது என்ன நியாயம் இன்று. எதிலும் மரணம் நிகழ்ந்த பின்னே அரசு விழிப்பதுதான் நடைமுறை. எதிலும் மரணம் நிகழ்ந்த பின்னே அரசு விழிப்பதுதான் நடைமுறை. இதை முன்னே எச்சரித்தால் அவர் செல்ல நேருகிறது சிறை வரை. இதை முன்னே எச்சரித்தால் அவர் செல்ல நேருகிறது சிறை வரை. இதுவா அரசின் சாதனை? இதை நினைத்தால் எத்தனை வேதனை. இதுவா அரசின் சாதனை? இதை நினைத்தால் எத்தனை வேதனை. மது பெற்றவர்களுக்கு கொடுப்பது சோதனை, மதுவா அரசின் போதனை. மது பெற்றவர்களுக்கு கொடுப்பது சோதனை, மதுவா அரசின் சாதனை. என்னாச்சு கொடுத்த வாக்குறுதி? அரசு செயல்படவில்லையே அதை கருதி. என்ன ஆச்சு கொடுத்த வாக்குறுதி? அரசு செயல்படவில்லையே அதை கருதி. இது என்ன நிகதி? இதுவா ஜனநாயக நீதி?
இது என்ன நிகதி? இதுவா ஜனநாயக நீதி? தினம் உயர்கிறது விலைவாசி, இதுவா மக்களுக்கான ஆட்சி? தினம் தினம் உயர்கிறது விலைவாசி, இதுவா மக்களுக்கான ஆட்சி? இனி தேவையில்லை ஓசி, அரசே கொஞ்சம் யோசி. இனி மக்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை ஓசி, அரசே இதையும் கொஞ்சம் யோசி. மது விலக்குவோம் என்று உதார் விட்டு கொண்டு, மதுவை விலக்குவோம் என்று உதார் விட்டு கொண்டு, மதுதான் நிதியின் ஆதாரம் என்று சொல்வது என்ன நியாயம் இன்று? மதுதான் நிதியின் ஆதாரம் என்று சொல்வது என்ன நியாயம் இன்று? மது ஒழிப்புக்கு அரசு மும்முரமாக முயற்சித்தால் ஒழிய மக்களின் சமூகத்தின் சீர்கேடுகள், சிறு சிறு குடும்பங்கள் படும் அவலங்கள் தீரப்போவதில்லை. தயவு செய்து அரசே, மதுபான கொள்கையில் நிதியை மட்டும் கருத்தில் கொண்டு சமூகத்தில் சீரழிவை உண்டாக்க வேண்டாம். அரசு நினைத்தால் நிதியை எத்தனையோ வழிகளில், எத்தனையோ தொழில் வகைகளில் நிதியை புரட்டிக்கொள்ள முடியும், தேர்த்திக்கொள்ள முடியும். ஆனால் இளைஞர்களை திருத்துவதற்கு, பிள்ளைகளை திருத்துவதற்கு பெற்றோர்கள் எத்தனை முயற்சி, பயிற்சி, பெருந்தன்மையோடு உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு அவர்களின் வளர்ப்பு முறையை வளர்த்தெடுத்தாலும் சமூகத்தில் தெருக்களில் மதுக்கடைகள் இருக்கும் வரை அது நிலையாது, நிற்காது. பெற்றோர்கள் வேதனையோடு தான் பயணிப்பார்கள் என்பதை அரசாங்கம் மறுபடியும் பரிசீலனையில் கொண்டு மதுபான கொள்கையை விட்டு மக்களை சுபிட்சமான வாழ்க்கை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொண்டு இக்கவிதை முடிவுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.